சொன்ன பாலை மாடு கறக்கலைன்னா 100% மாட்டை ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன், வாங்கின அமௌண்ட்டை அப்படியே ஒரு ரூபா குறையாம திருப்பி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு 100% கேரண்டியோட இந்த மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு 4ஆம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு வளமான நல்ல நீட்டு போக்கில் 3 ஈத்துக்கு நல்லா கறந்த ஒரு பால் வர்க்கமான சினை மாடுங்க. நல்ல எலும்பு பெருத்த மாடுங்க. நல்ல ஒரு பெருமாடாக விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல ஹைட்டு, நல்ல நீளத்தில் பக்காவான உடல் அமைப்பில் இருக்குங்க. மாட்டோட உடல் அமைப்பெல்லாம் குறைய கிடையாது, சும்மா நங்குற மாதிரி நச்சுன்னு இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. சினை மாடாக இருக்குங்க. என்னப்பா மடி இல்லை 18 லிட்டர் கறக்கும்னு நினைக்காதுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. இந்த மடி பெருசாக எடுத்து தான் கண்ணு இறங்கும். மாட்டை பொறுத்தளவில் 4 காம்புக்கான 100% கேரண்டி கொடுத்துர்லாங்க. அதே மாதிரி கறவைக்கும் 100% கேரண்டி கொடுக்கலாம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரிங்க 18 லிட்டருக்கு ஒரு படி குறைஞ்சாலுமே நம்ம வந்து 100% மாட்டை ரிட்டர்ன் எடுத்துக்கலாம், வாங்கின அமௌண்ட் அப்படியே ரிட்டர்ன் கொடுக்கலாம் அப்படின்றாருங்க. அந்த அளவுக்கு மாட்டு மேலே நம்பிக்கை வச்சு கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்துருங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் வந்து மாட்டோட உருவம் எப்படி இருக்குது, 4 காம்பு நல்லா இருக்கா, இதெல்லாமும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றாங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாதிரி 100% கேரண்டியோட மாட்டை கொடுத்தா நம்பி எடுக்கலாம். நீங்களும் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 57,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி. எண்ணம் போல் வாழ்க்கை.